ஓகே.
ஆக்சுவலி டியூட் ட்ரெய்லர் வந்திருந்த வரைக்கும் வந்து இன்டர்நெட்டில் பயங்கரமான அது சென்சேஷனாக இருந்துச்சு.
ம்.
அதுதான் அந்த தீபாவளி ஹிட்டு, தீபாவளி வின் அப்படிங்கிற லெவல் இருந்துச்சு.
ஆமா.
பட் இப்போ பைசன் ட்ரெய்லர் வந்தோன்னே அந்த டாக் அப்படியே ஒரு பிரேக் பண்ணி இது வேற மாதிரியான ஒரு இம்பேக்டை கொடுத்துட்டு ரொம்ப சென்சிட்டிவாக கொஞ்சம் ராவான் ரஸ்டிக்காக ஒரு கதைக்களங்கும் போது ஆடியன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அதில் அட்ராக்ட் ஆகிட்டாங்க.
ஆமாமா. ஆ. ஆமா.
வெறுமனே அது மட்டும் இல்லை, ஆக்சுவலி யூஸ்வலாக மாரி செல்வராஜ் இதில் வந்து அந்த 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 டைமில் நடந்த சில ஹிஸ்டாரிக்கல் இன்சிடெண்ட் அப்படி போகிற போக்கில் டச் பண்ணிட்டு போவார்.
ம், ம், ம்.
கர்ணனில் வந்து அந்த பஸ் சார்ந்து நடந்த கலவரத்தை காட்சிப்படுத்தியிருந்தார்.
ம். ஆமா.
அது ஒரு மாதிரி பேசு பொருளாச்சு. இந்த படத்தில் வந்து அமீர் நடித்த ரோல் வந்து சவுத்தில் வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் அல்லது ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணலாம் அப்படின்ட்டு வாய்ப்பு இருக்குது.
பண்ணலாம். எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏன்
ட்விட்டரில் இப்போவே
<laughs>
எதனால அப்படி சொல்றீங்க? இன்ட்ரோ.
அமீரோட போர்ட்ரேட் வந்து அமீரோட காட்சிப்படுத்தினது வந்து எப்படி இருக்குன்னா, பசுபதி பாண்டியன் அவர் வந்து ஒரு அரசியல் தலைவர், அரசியல் அல்லது சாதி தலைவர் அப்படின்னு சொல்லலாம்.
ம், ம், ம்.
ம்.
இந்த படத்தில் காட்டக்கூடிய அல்லது இந்த மண்ணத்தி கணேசன் அல்லது மாரி செல்வராஜ் சார்ந்திருக்க சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவர் பசுபதி பாண்டியன், அவருக்கும் இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கும் மத்தியில் ஒரு பெரிய லாங் டைம் கிளாஸ் இருந்தது. ஆக்சுவலி ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இவங்க ஆட்கள் அவங்கள அடிக்கிறது, அவங்க ஆட்கள் இவங்கள அடிக்கிறதுன்னு ஒரு கிளாஸ் இருந்துச்சு.
ஓகே. Okay, okay.
அதை வச்சு சவுத்தில் வந்து அடிக்கடி சாதி கலவரங்கள் வர்றது இல்லை ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயமா இருந்தது.
ம். ம்.
ஆக்சுவலி மெயின் ஸ்ட்ரீமில் இப்போ அவர் இப்போ அந்த பசுபதி பாண்டியன் யாருன்னு கேட்டால் ரவுடி இல்லை வந்து அந்த மாதிரியான ஒரு இமேஜ் உண்டு.
ம்.
மேபி இப்போ மாரி செல்வராஜ் அவரோட பெர்ஸ்பெக்டிவை சேஞ்ச் பண்ணுற மாதிரி அவர் இந்த மக்களுக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு, இல்லை அவரோட தேவை என்ன மாதிரி இருந்தது, அவர் ஏன் வந்து வைலன்ஸை நோக்கி போக சுச்சுவேஷன் வந்தது அப்படின்ட்டு ஒரு வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவை காட்டியிருக்கலாம்.
ம்ஹ்ம். ம். ம்.
அதனால அந்த விஷயம் கண்டிப்பாக சவுத்தில் ஒரு பெரிய சென்சேஷனை கிரியேட் பண்ணும்.
ஓகே. அதுவே ஆட்டோமேட்டிக் ப்ரமோஷனா மாறிடலாம்.
ஆனால் மாரி செல்வராஜுக்கு ஒரு நல்ல ஃபிலிம் லாங்குவேஜ் உண்டு.
ஆமா.
ஒரு ஒரு எப்படி சொல்ல, ஒரு ஒரு மேக்கிங்கில் குவாலிட்டி இருக்கும்.
மேக்கிங்ல வந்து ஒரு குவாலிட்டி இருக்கும். ம்.
ஈவன் ஹை கான்ட்ரவர்சியான விஷயத்த கூட எப்படி டெலிவரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூட்சமம் தெரியும்.
ம்.